ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி நாற்பத்து ஒன்று. ஓம் கல்யாண குணபூஷணாய நமக. மங்களகரமான குணங்களை அணிகலன்களாக கொண்டவருக்கு நமஸ்காரம். மிகவும் சுபகரமான மங்களங்களை அளிக்க வல்ல நற்குணங்களை அணிகலன்களாக கொண்டவர் பாபா. பகவத்கீதை பதினாறாவது அத்தியாயத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் தெய்வீக குணங்கள் பற்றி ஒன்று முதல் ஐந்தாவது ஸ்லோகங்கள் வரை விரிவாக தமது நண்பனும் பக்தனுமான அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கிறார். இந்த குணங்களை தெய்வீ சம்பத், அதாவது தெய்வீகமான பொக்கிஷம் என்று பகவான் கூறியிருக்கிறார். ஸ்ரீ சாயி பாபாவிடம் இந்த ஐந்து ஸ்லோகங்களில் பகவானால் எடுத்துரைக்கப்பட்ட தெய்வீக குணங்கள் யாவும் குடிகொண்டிருந்தன என்பதை பாபாவின் சரிதத்தை படிக்கும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால்தான் பாபா மங்களகரமான நற்குணங்களை அணிகலன்களாக கொண்டவர் என்று போற்றப்படுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.